இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இப்பொழுது அடுத்த கேள்வி. இப்பொழுது அதன் பேரில் ஒரு கேள்வி இருக்குமானால் உங்கள் கரத்தை மாத்திரம் உயர்த்துங்கள். என்னால் முடிந்ததை செய்ய எனக்கு மகிழ்ச்சி. பெந்தெகொஸ்தேயிற்கு பிறகு அப்போஸ்தலர்கள் ராபோஜனம் எங்காகிலும் எடுத்துள்ளனர் என்பதை எங்காகிலும் உங்களால் காண முடிகிறதா? மக்கள் வார்த்தையை பகுத்தறிவதில்லை என்று பவுல் பொருட்படுத்தி கூறினானா? தேவனை தொழுது கொள்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் மாத்திரம்தான் வழியாய் இருந்தாரா? நீங்கள் திராட்சரசமும் ரொட்டி துண்டுகளையும் சாப்பிட்டால் வியாதியும் நித்திரையும் உங்கள் மேல் வருமா? இப்பொழுது இதை கேட்டுள்ள இந்த அருமையான நபருக்கு இங்கே ஒரு இடம் இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். அவர்கள் என்ன கேட்கின்றனரோ அல்லது அவர்கள் அதை கேட்காமல் இருப்பதோ இந்த கேள்வியை உத்தமத்தோடும் ஆழத்தோடும் கேட்டுள்ளார் என்பதில் சந்தேகமில்லை. ஆகவே நான் என் சகோதரன் அல்லது சகோதரி யாராயிருந்தாலும் நீங்கள் எவ்விதம் பதிலளித்தீர்களோ, இல்லை கேட்டுள்ளீர்களோ, அதே விதமாக நானும் மிகவும் ஆழ்ந்த உத்தமத்தோடு அதற்கு பதிலளிப்பேன். இப்பொழுது நீங்கள் என்னுடன் அப்போஸ்தலரின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரத்திற்கு திருப்ப நான் விரும்புகிறேன். நாற்பத்தி இரண்டாவது வசனத்திலிருந்து நாம் துவக்குவோம். அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரம், நான் கூறின விதமாக நாற்பத்தி இரண்டாவது வசனத்திலிருந்து துவங்குவோம். இப்பொழுது நினைவில் கொள்ளுங்கள், பவுல் ராபோஜனம் எடுத்ததை குறித்தும் பிறகு பேதுரு சென்று அதை கை கொண்டதை வேதாகமம் எங்கே கூறுகிறது என்பதை என்னால் சரியாக கூற முடியும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் அவர்கள் சபையை குறித்து பேசும் பொழுது ஒன்றாக இருந்த எல்லாரை குறித்தும் என்றே காணப்படுகிறது. பவுல் ஒன்றை பிரசங்கித்து பிறகு அவன் செய்யாததை மற்றவர்களிடம் செய்யுமாறு கூறியிருப்பான் என்பதை நான் விசுவாசிக்கவில்லை. ஆகவே அப்போஸ்தலரில் இதை நாம் காண்கிறோம். அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும், கவனியுங்கள், அவர்கள் தரித்திருந்தனர். சரீரமாகிய முழு சபை அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் மற்றும் என்பதோ அங்கே வாக்கியத்திற்கு இடையே வரும் இணைச்சொல், புரிகிறதா? அப்பம் பிட்குதலிலும், அதுதான் ராபோஜனம், ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். பிரசங்கிகளாய் இருந்த அந்த அப்போஸ்தலர்கள் அவர்கள் தங்கள் உபதேசத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ராபோஜனம் அந்யோன்யத்திலும் மற்றும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். அப்படியானால் அப்போஸ்தலரிடமிருந்து அது ராபோஜனத்தை எடுத்து போடும் என்றால் அது அப்போஸ்தலரிடமிருந்து ஜெபத்தையும் கூட எடுத்து போட்டு விட்டது என்பதாகும். புரிகிறதா? இப்பொழுது நாம் இன்னுமாக தொடர்ந்து வாசிப்போமாக. புரிகிறதா? எல்லோருக்கும் பயம் உண்டாயிற்று.
அப்போஸ்தலர்களாலே அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யப்பட்டது. விசுவாசிகள் எல்லோரும் ஒருமித்திருந்து சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். காணியாட்சிகளையும் ஆஸ்திகளையும் விற்று ஒவ்வொருவனுக்கும் தேவையானதற்கு தக்கதாக அவைகளில் ஒவ்வொரு மனிதனுக்கும் பகிர்ந்து கொடுத்தார்கள். அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து, அது அப்போஸ்தலர்கள் மற்றும் எல்லோரும் அப்பம் பிட்டு அவர்கள் கூடின ஒவ்வொரு தடவையும் ராபோஜனம். அதுதான் ஆதிசபையின் மற்றும் அப்போஸ்தலர்களின் உபதேசமாக இருந்தது. அதாவது அவர்கள் ஒவ்வொரு தடவையும் ஒன்று கூடின போது ராபோஜனத்தை கை கொண்டார்கள். ஒவ்வொரு தடவையும். இப்பொழுது கிறிஸ்தவ சபைக்கு போகின்ற கிறிஸ்தவ மக்களாகிய உங்களை நான் அறிவேன். நாம் அறிந்துள்ளபடி அந்த காம்ப்ளைட் சபை, ஏனென்றால் அவைகளில் இரண்டு உள்ளன. ஒன்று கிறிஸ்துவின் சபை ஸ்தாபனம், மற்றொன்றுதான் காம்பலைட் சபை. நீங்கள் நாங்கள் ஒவ்வொரு ஞாயிறு காலையிலும் அதை கைக்கொள்கிறோம். அதன் பேரில் இருக்கிற வேதவசனம் கூட எங்களுக்கு தெரியும் என்று கூறுகிறீர்கள். நீங்கள் branham கூடாரம் செய்வதை விட அதற்கு மேலான ஒரு வேத வசனத்தை கொண்டிருக்கிறீர்கள். branham கூடாரம் அதை மாதத்திற்கு ஒரு தடவை கைக்கொள்கிறது. ஆனால் வேதாகமம் நீங்கள் கூடி வரும் போதெல்லாம் என்று கூறுகிறது. அது சரி, அது ஒவ்வொரு தடவையும். அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்தில் தொடர்ந்து அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் விட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி. பாருங்கள், ஒவ்வொரு தடவையும் அப்போஸ்தலர்கள் தேவாலயத்தில் ஜெபக்குழுக்கள் இந்த கூட்டங்களை நடத்தி ஒவ்வொரு வீடாக அவர்கள் கூடி வந்த போதெல்லாம் அப்பத்தை பிட்டு ராபோஜனத்தை கை கொண்டனர். இப்பொழுது பவுல் முதலாம் கொரிந்தியரில் ராபோஜனத்தின் போது இங்கே நாம் வாசிக்கின்ற அந்த பதினோராவது அதிகாரத்தையும் கூட நாம் வாசிப்போம். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்படிக்கு நான் அதை வாசிக்கலாம். முதலாம் கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம். இப்பொழுது பவுல் பேசுவதை கவனியுங்கள். இருபத்தி மூன்றாவது வசனம். நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். என்னவெனில் கர்த்தராகிய இயேசு தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணின பிறகு அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தப்படியே பாத்திரத்தை எடுத்து, இப்பொழுது பாத்திரம், இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாயிருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். பார்த்தீர்களா? இதுதான் ராபோஜனம். ஜீவிக்கிற வார்த்தையாகிய கர்த்தருடைய சரீரமானது கிறிஸ்துதாமே என்பதை நான் உணர்ந்து அதை ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் ஞானஸ்நானம், கால் கழுவுதல் மற்றும் மற்றைய சபை ஒழுங்குகளைப் போன்றே இவைகளும் அடையாளங்கள் தான். ஆனால் அப்பம், இப்பொழுது அப்பமும் திராட்சரசமும் ஒரு ராபோஜனத்திற்கு முற்றிலுமான அத்தியாவசியமான தேவையாகும். இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ? இப்பொழுது இங்கே கேட்கப்பட்ட கேள்வியானது, நீங்கள் திராட்சரசமும் ரொட்டி துண்டுகளும் எடுப்பது, நீங்கள் எடுப்பது வியாதியும் நித்திரையும் உங்கள் மீது. பாருங்கள், அது இந்த கேள்வி என்ன என்று நான் நினைக்கிறேன் என்றால், இருக்கின்ற ஒரே ஒரு தொழுது கொள்ளுதல் பரிசுத்த ஆவிக்குள் மாத்திரமே. பரிசுத்த ஆவிக்குள் தொழுது கொள்வது சரியாக அதுதான் சத்தியமாகும். நீங்கள் தொழுது கொள்ள வேண்டியது பரிசுத்த ஆவிக்குள் எல்லா தொழுது கொள்ளுதலும். மேலும் பவுல் இங்கே கூற முயற்சிப்பது என்னவெனில், இதை புசித்து பானம் பண்ணும் முன்னர் நீங்கள் பரிசுத்த ஆவிக்குள் இருக்க வேண்டும். இல்லையெனில் உங்களுக்குத்தானே ஆக்கினை தீர்ப்பு வரும்படிக்கு ஆகும் என்பதை புரிகிறதா? நீங்கள் இதை செய்யும் முன்னர், இந்த கட்டளையானது கை கொள்ளப்படும் முன்னர். இப்பொழுது அதை ஆதரிக்க இங்கே ஜோசபஸ் என்பவர் எழுதியுள்ள ஒன்றை நான் இங்கே வைத்துள்ளேன். ஆதி கிறிஸ்தவர்கள் இயேசுவின் மரணத்திற்கு பிறகு அவர்கள் கர்த்தருடைய சரீரத்தை எடுத்து அதை புசித்தபடியால் அவர்கள் மனித மாம்சம் தின்பவர்கள் என்று கருதப்பட்டனர் என அவர் அங்கு கூறினார். அவர்கள் அவருடைய கல்லறையை தோண்டி அவருடைய சரீரத்தை எடுத்து அதை துண்டுகளாக்கி அதை புசித்தனர் என்று அவர்கள் நினைத்தனர். இது அவர்கள் ராபோஜனம் எடுத்ததை குறித்ததே ஆகும். புரிகிறதா? இப்பொழுது கவனியுங்கள், ஏன் இந்த வேதவசனம் இங்கே எப்படி பவுல் கூறுகிறான் என்று பாருங்கள். எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தில் புசித்து அப்பத்தில் புசித்து. இப்பொழுது இயேசுதான் ஜீவ அப்பம் என்பதை நான் அறிவேன், அது உண்மை. ஆனால் இது ஞானஸ்தானத்தை போன்றே ஒரு அடையாளமாகும். ஞானஸ்தானம் உங்களை ரட்சிக்கிறதில்லை. நீங்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலில் விசுவாசம் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை சபையாருக்கு சாட்சியாக அறிவிப்பதன் அடையாளம்தான் ஞானஸ்தானமாகும். அது உங்களை ரட்சிக்கிறதில்லை. தண்ணீர் உங்களை ரட்சிக்காது. உங்களை ரட்சிப்பது உங்கள் விசுவாசமாய் உள்ளது. ஆனால் ஞானஸ்தானம் என்பது ஒரு கட்டளையாகும். அது செய்யப்பட வேண்டும். ஏனெனில் ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும் என்று கூறிய பிறகு மறுபடியுமாக அப்படி செய்ய தேவையில்லை என்று தேவனால் கூற முடியாது. அதே போன்று ராபோஜனம் எடுங்கள் என்று கூறிய பிறகு மறுபடியுமாக அதை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அவரால் கட்டளையிட முடியாது. நீங்கள் அதை கை கொள்ளத்தான் வேண்டும். அது தேவனோடு இருக்கின்ற மாறாத ஒரு கட்டளையாகும். எண்ணத்தினாலெனில் அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனபானம் பண்ணுகிறான். இப்பொழுது நீங்கள் அங்கே புரிந்து கொள்கிறீர்களா? கிறிஸ்துவுக்குள்ளாக இல்லாமல் ராபோஜனம் எடுக்க முயற்சித்து திரும்பி வருகிற கிறிஸ்தவன் ஆவியில் ஐக்கியம் கொள்ளாதிருக்கிறவன். அவன் அதை எடுக்க அபாத்திரனாயிருக்கிறான். அவன் சென்று புகைப்பிடித்து பொய் சொல்லி திருடி விபச்சாரம் அல்லது அதை போன்றதை செய்து அல்லது ஒரு கிறிஸ்தவ ஜீவியத்தை செய்யாமல் இந்த ராபோஜனத்தை எடுப்பானானால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனபானம் பண்ணுகிறான். அவன் ஜீவிக்கின்ற அந்த விதமான ஜீவியத்தை மக்கள் காண்கிறார்கள். பிறகு அவன் உள்ளே வந்து கிறிஸ்துவின் சரீரம் மற்றும் மரணத்துக்குரிய இந்த கட்டளையை ஒழுங்கை எடுத்து வார்த்தையாகிய கிறிஸ்துவை தன்னுடைய இருதயத்தில் ஏற்றுக்கொண்டான் என்னும் அடையாளத்தை அவனுக்குள் எடுக்கையில், அங்கே இருக்கின்ற அந்த அடையாளத்தை எடுக்கையில் அவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனபானம் பண்ணுகிறான். இப்பொழுது இன்னும் சில நிமிடங்களில் அந்த அதே கேள்வியை நான் எடுக்கப் போகிறேன். நாம் அதை எடுப்போமானால், ஏனென்றால் அது பரிசுத்த ஆவியின் தூஷணத்தின் அதே வரிசையில் வருகிறது. புரிகிறதா? ஏனெனில் ஏதோ ஒன்றை வெளிப்படையாக பிரசங்கித்த பிறகு நீ செய்யக்கூடாததை செய்வாயானால் நீ ஒரு மாய்மாலக்காரனாய் காணப்படுகின்றாய். சரி, இதை நான் முடிக்கட்டும். பாருங்கள், பிறகு நாம் நிறுத்துவோம். இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயந்தீர்க்கப்படும். நாம் நியாயந்தீர்க்கப்படும் போது உலகத்தோடே ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். ஆகையால் என் சகோதரரே, நீங்கள் போஜனம் பண்ண கூடி வரும்போது ஒருவருக்காக ஒருவர் காத்திருங்கள். இப்பொழுது கவனியுங்கள், ஒருவனுக்கு பசி இருந்தால் உள்ளே வர வேண்டாம். ஏனெனில் இங்கே மற்றுமொரு வேத வசனத்தில் அவர்கள் இறைச்சியை, இவ்வளவு பானத்தை, இன்னும் அதை போன்றவற்றை உள்ளே கொண்டு வந்து கர்த்தருடைய வீட்டை ஒரு புசிக்கின்ற இடமாக்கி கர்த்தருடைய போஜன பந்தியில் குடித்து வெறித்த நிலையில் இருந்தனர். இங்கே கொரிந்தியர் புத்தகத்தில் அது இருப்பதை நீங்கள் நினைவில் கொண்டுள்ளீர்கள். கர்த்தருடைய போஜன பந்தியில் குடித்து வெறித்திருந்தனர். ஆனால் பவுல் இங்கே கூறுகிறான், நீங்கள் ஆக்கினைக்கு ஏதுவாக கூடி வராதபடிக்கு ஒருவனுக்கு பசியா இருந்தால் வீட்டிலே சாப்பிட கடவன். மற்ற காரியங்களை நான் வரும்போது திட்டம் பண்ணுவேன். புரிகிறதா? ஆகையால் இப்பொழுது நான் நினைப்பதென்னவெனில், ரொட்டி துண்டை தின்பது. இப்பொழுது ஒரு கோஷர் அப்பத்துக்கு பதிலாக ரொட்டி துண்டை வைக்க வேண்டும் என்பதில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. அது ஒரு பரிசுத்தமான புளிப்பில்லாத அப்பமாய் இருக்க வேண்டும் என்றே நான் விசுவாசிக்கிறேன். எகிப்தில் செய்யப்பட்ட அந்த புளிப்பில்லாத அப்பத்தை போன்று அது புளிப்பில்லாத பரிசுத்த அப்பமாய் இருக்க வேண்டும். ரத்தம் திராட்சை பழசாறாக இருக்கக்கூடாது, ஆனால் அது திராட்சை ரசமாக இருக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன். திராட்சை பழசாறானது பழையதாகும் போது புளிப்பாகும், பிறகு கெட்டுப்போகும். ஆனால் திராட்சை ரசமோ பழையதாகுகையில் இன்னுமாக சிறப்பையும் வீரியத்தையும் பெறும். அது தன்னுடைய சக்தியை ஒருபோதும் இழக்கிறதில்லை. கிறிஸ்துவின் ரத்தமும் புளித்து கெட்டுப் போகிறதில்லை. அது பழையதாகுகையில் இன்னுமாக அது வீரியமடைந்து ஒரு விசுவாசிக்கு நாட்கள் கடந்து செல்ல செல்ல சிறப்பானதாக இருக்கும். ஆகவே இது திராட்சரசமும் அப்பமும் தான். ராபோஜன அப்பமானது தங்களை தாங்களே அர்ப்பணம் செய்து தேவனுக்காக தங்களையே அர்ப்பணித்துள்ள மக்களால் தான் செய்யப்பட வேண்டும். பாவிகள் சாபமிட்டு கூச்சல் போட்டு அசுத்தமானதை செய்து கொண்டிருந்த ஒரு சபைக்கு ஒருமுறை நான் சென்றேன். ஒரு பழைய ரொட்டி துண்டை வெட்டி எடுத்து அதை ஒரு விதமான பழசாற்றில் தொட்டு சாப்பிட்டனர். என்னை பொறுத்தவரை அது முட்டாள்தனமாய் இருந்தது. நான் விசுவாசிப்பது என்னவென்றால் அது சரியாக வேதாகம் கூறியுள்ளவாறே அதே விதமாக இருக்க வேண்டும். வேத வாக்கியங்களில் இருந்து ஒரு இம்மி அளவு கூட அது பிசகாமல் சரியாக அதே விதமாக தரித்திருக்க வேண்டும்.